Welcome my audience to Lucky Stories YouTube channel. வாங்க ஆடியன்ஸ், welcome once again. இந்த வீடியோ நான் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி நியூஸ் சொல்கிறதுக்கு தான் இந்த வீடியோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நாம் இருக்கிறது கால பைரவர் திருக்கோயில். ஆமாங்க, ஓம் ஸ்வானத்வஜாய வித்மஹே சூலஹஸ்தாய தீமஹி தன்னோ பைரவ பிரஜோதயாத். எந்த குட் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஹெட்லைன்ஸில் டாப்பிக்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ், Lucky செல்லம் Puberty attained பண்ணிட்டா, அதாவது Lucky செல்லம் பெரிய மனுஷி ஆகிட்டா. அவளை நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சது பிற்பாடு வீட்டில் செய்ய வேண்டிய சடங்கு சம்பிரதாயம்லாம் செஞ்சு முடிச்சுட்டு காலபைரவர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்து அவள் பேரில் அர்ச்சனை பண்ணி மூணு சுற்று சுற்றிட்டு நானும் என் செல்ல குட்டீஸும் அவர் சன்னிதானத்தில் அமைதியாக கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோம். அதை தான் இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ காலபைரவர் தரிசனம் பண்ணி முடிச்சுட்டு அவர் சன்னிதானத்திலே எதிர்த்தாப்புல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வர்றவங்களுக்கு, பெரியவங்களுக்கு, மதுரை மக்களுக்கு ஸ்வீட்ஸு சாக்லேட்ஸ் கொடுக்கணும்னு நாங்கள் ஏற்கனவே பேசி வச்சுருந்தோம். வீட்டுக்குள்ளே நாங்கள் மட்டுமே நடத்தின அந்த பியூபர்ட்டி ஃபங்க்ஷன் வெளியில் ஒரு நாலஞ்சு பேரை பார்த்து நம்ம ஸ்வீட்ஸ் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்னு நாங்கள் விருப்பப்பட்டதுனால அந்த ஸ்வீட்ஸ் கொடுத்து சாக்லேட்ஸ் கொடுத்து நாங்கள் எல்லோரையும் இன்வைட் பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற என்னோடய ஆடியன்ஸ், என் Lucky செல்லம் பெரிய மனுஷி ஆயிட்டான்ற குட் நியூஸை உங்கள்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாமல் உங்கள் மனசார வார்த்தையால் என் செல்லக்குட்டியை நீங்கள் ப்ளஸ் பண்ணணும், உங்களுக்காக ப்ரேயர் பண்ணணுன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மதுரை மக்கள் is totally awesome. ரொம்ப பாசமானவங்க. எல்லாருமே ரொம்ப பிரியப்பட்டு விருப்பப்பட்டு கொடுத்த சாக்லேட்ஸ்லாம் வாங்கிட்டு, எதுக்கு கொடுக்குறீங்க, என்ன விசேஷம், உங்கள் செல்லக்குட்டியோட பேர் என்ன அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியோடையும் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவளோடையும் பிரியமாக பேசிட்டு அவங்க எல்லாரும் பார்த்துட்டு டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு போனாங்க. அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதில் ஒரு சாது ஒரு சாதுவாக அவர் என்னன்னு தெரியல, அவர் வந்திருந்தார். அவர் செல்லக்குட்டியோட கொஞ்சம் உரையா உரையாடல் பண்ணார். இங்கே பாருங்களேன், அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம்.
பேச்ச கேட்கணும் சரியா? அம்மா பேச்ச கேட்கணும் சரியாயா? Lucky, அம்மா பேச்ச கேட்கணும் சரியா? டாடா.
அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அதாவது ஆடியன்ஸ், எந்த கடனை தீர்க்கிறதுக்காக இந்த பிறவியில் இவங்க எங்கள் கிட்ட வந்திருக்காங்கன்றது தெரியல. ஸோ அவங்களுக்கு நல்லது கெட்டது எதுனாலும் நாங்கள் தான் பார்க்கணும். எங்கள் வீட்டில் ஒரு ஆளாக தான் நாங்கள் Lucky செல்லத்தை பார்க்குறோம். ஸோ அவளுக்கு இந்த மாதிரி லைஃப்பில் ஒரு பெரிய விஷயம் அந்த செல்லத்துக்கு தெரியுதோ இல்லையோ எங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம கடமையோ, நம்ம நமக்கு அதுக்குண்டான செய்ய வேண்டிய செயலோ, நமக்கு உண்டான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ன்னு இருக்கு இல்லைங்களா? ஸோ அதை செய்யணுன்றது பிரியப்பட்டு தான் அவங்களுக்கு சின்னதாக பியூபர்ட்டி சடங்கு பண்ணி இந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாளுக்கு அப்புறம் கோயிலுக்கும் கூட்டிகிட்டு வந்து நல்ல விதமாக அர்ச்சனை பண்ணி அங்கே கோயில்லையும் ஆராதனை பண்ணி அவரே ஒரு மல்லிகைப்பூ வாங்கி கழுத்துலையும் போட்டு விட்டார். அது எங்களுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஸோ நீங்கள் உங்கள் செல்லக்குட்டீஸை வச்சுருந்தீங்கன்னா அழகாக காலபைரவர் கோயிலுக்கு கூட்டிகிட்டு வரலாம். கூட்டிகிட்டு வந்து கோயிலை சுற்றியும் வச்சுக்கலாம். நம்ம என்னென்னா நம்ம யாருக்கும் டிஸ்டர்பன்சஸ் இல்லாமல் நம்ம வச்சுக்கிட்டோம்னா அவங்களும் ஒன்றும் சொல்கிறது இல்லை. நிறைய பேர் வந்து நம்ம செல்லக்குட்டீஸை பார்த்து ரசிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. அதை தான் பார்த்துட்ருக்கீங்க.
பாக்குது. அது அக்கா இல்ல அண்ணா. அண்ணா
நீ பழகுனாதான் பண்ணும்.
ஏ ஆமாடி, அவ அப்படியே அப்படி பக்கத்துல நிக்க துடிக்கிறாடி. வா எங்க வீட்டுக்கு வா, லெக் பீஸ் போடுவோம். எங்க அப்பா கறி கடை வச்சிருக்காங்க வரீங்களா? அப்ப எங்க அப்பா தங்க கடை வச்சிருக்காங்க வரீங்களா?
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எதுக்காக Lucky செல்லத்தை வெளியில் கூட்டிகிட்டு வந்தோமோ, சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு, மக்களோட Interaction பண்ணுறதுக்கு, அவங்களோட ஹாப்பினஸை ஷேர் பண்ணுறதுக்கு, அந்த ஒரு மாதிரி ஜாலி மூடு, ஃபன் மூடுன்னு சொல்லுவோம், ஹாப்பி மூடுன்னு சொல்லுவோம்.
ஏய் பார்த்து. பாய்மா, see you.
அது வந்து முழுசாக நிறைவடைஞ்சதை ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் நிறைவடைஞ்சிக்கிட்டு நாங்கள் ரிட்டன் கிளம்புனோம். ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது அஷ்டமி திதி, கால பைரவருக்கு உகந்த நாளாக வேறு இருந்தது. ஸோ அதனால் அவளையும் அன்னைக்கும் அந்த நிறைஞ்ச நாளில் கூட்டிகிட்டு வந்து ப்ரேயர்ஸ் பண்ணி நல்லபடியாக நாங்கள் திரும்பினதுக்கு மனசு நிறைவாக இருந்தது. ஸோ எல்லோரும் நல்லா இருக்கணும். அந்த கால பைரவரோட ஆசீர்வாதத்தால் எல்லார் வீட்லேயும் வளர்க்குற செல்லக்குட்டீஸும் நல்லா இருக்கணுன்ற ப்ரேயர்ஸையும் நாங்கள் வச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நான் மனசு நிறைவாக முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களோட லைக்கிங்ஸ் கொடுங்க. நீங்கள் எதுவும் சொல்லணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக என்னை நீங்கள் அப்ரோச் பண்ணுங்கள். மேற்கொண்டு இதை விட அழகான வீடியோஸையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இவ்வளோ தூரம் பொறுமையாக இந்த முழுமையான வீடியோவை நீங்கள் பார்த்து எங்களை ரசித்ததுக்கு ரொம்ப thanks. Once again Madurai மக்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் அன்புக்கு நான் அடிமை.